நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது அபிராமம் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட பரமக்குடி மற்றும் கமுதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல் பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்திலும் கோவில்பட்டி மற்றும் பசுவந்தனை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், அதே போல் கயத்தாறு மற்றும் எட்டயபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. நிச்சயமாக பசுவந்தனை அருகிலெல்லாம் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நம்புகிறேன். நீங்கள் யாராவது கயத்தாறு, கோவில்பட்டி, எட்டயபுரம், பசுவந்தனை சுற்று வட்டார பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த 24 மணி நேரம் என்பதும் உட்பகுதிகளுக்கு, குறிப்பாக தென் உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் அதிக பலனை வழங்கக்கூடிய ஒரு 24 மணி நேரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உட்பகுதிகளில் மழையின் தீவிரத்தன்மை அதிகரிக்குங்கிறது நம்ம எதிர்பார்த்திருந்தது தான். குறிப்பாக மே மாதத்தில் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா வடமேற்கு உள் மாவட்டங்கள்லாம் சில இடங்களில் கனத்த மழை பதிவாகுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. மே மாதம் 3, 4ஆம் தேதிகளின் வாக்கில் நம்ம கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஓசூர் சுற்று வட்டார பகுதிகள், சேலம் மாவட்ட பகுதிகள், அதே போல் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகள் உட்பட ஈரோடு மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்கள், பாலக்காடு கணவாய் பகுதிகள், உடுமலைப்பேட்டை மாதிரியான இடங்கள், கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகள் என பல இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளும் அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பலனடையும். கடந்த 24 மணி நேரத்திலேயே தமிழகத்தில் அதிகபட்சமாக ஆவுடையார் கோயில், இது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அங்கே 96 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்குது. எவ்வளோ அளவு பார்த்தீங்களா? இந்த மாதிரியான காலகட்டத்தில் வெப்பச்சலனத்தின் தாக்கத்தினால புதுக்கோட்டை மாதிரியான ஒரு மாவட்டத்தில், அது உள்ளே இருக்கக்கூடிய பகுதியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆவுடையார் கோயிலுங்கிறது கிட்டத்தட்ட புதுக்கோட்டை மாவட்டம் கிழக்கு பகுதி தான். அங்கே 96 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். இதற்கு அடுத்தபடியாக டெல்டாவில் பூதலூர், இது வந்து தஞ்சாவூர் மாவட்ட பகுதி, அங்கே வந்து 69 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. மண்டபம் ராமநாதபுரம் மாவட்டம் 58 மில்லிமீட்டர். இவை தவிர்த்து நிறைய இடங்களில் மழை பதிவாகி இருக்கிறது. மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளின் நிலவரத்தை இந்த காணொலியின் இறுதியில் உங்கள் கூட நான் வந்து முழுமையாகவே பகிர்ந்து கொள்கிறேன். இப்போதைக்கு நம்ம அடுத்த 24 மணி நேர மழை வாய்ப்புகள் தொடர்பாக பார்த்து விடலாம். அதற்கு முன்பாக நிகழ்நேர தகவல்களையும் நம்ம இன்னொரு முறை அலசி விடலாம். அபிராமம் பகுதிகளை நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதே போல் கோயில்பட்டி, கயத்தாறு, பசுவந்தனை அதற்கு அருகிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறதையும் உங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தேன். சில நிமிடங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா பரமக்குடி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா மூணாறு அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அடிமல்லி, அதே போல் ராஜா காடு, அங்கெல்லாம் கூட மழை மேகங்கள் பரவலாகவே பதிவாகி கொண்டிருந்ததை நம்மளால் பார்க்க முடிந்தது. அதற்கு முன்பாக கொடைக்கானலுக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருந்தது. மூணாறு மற்றும் கொடைக்கானல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கொடைக்கானலுக்கு மேற்கில் மழை மேகங்கள் ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக பதிவாகி வந்தது. அதெல்லாம் நம்மளால் பார்க்க முடிந்தது. வண்டி பெரியார் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. ஸோ இன்றைக்குமே கேரளாவில் மழை வாய்ப்பு என்பது ரொம்ப பிரகாசமாக தான் இருக்குது. அதில் மறுக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. இப்போ கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகள் தொடர்பாக சில விஷயங்களை உங்க கூட பகிர்ந்திருந்தேன். இப்போ அடுத்த 24 மணி நேரத்தில் நம்ம மழையை எந்தெந்த பகுதிகளில் எதிர்பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா சொன்ன மாதிரி தான் இப்போ கேரளாவில் நிச்சயமாக நல்ல மழை இருக்குது. நம்ம தமிழகத்தில் திருநெல்வேலி மாவட்ட பகுதிகளில், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய சில இடங்களில், தூத்துக்குடி திருநெல்வேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில் கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். அதே போல் திருநெல்வேலி நாங்குநேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், காயல்பட்டினம் திருநெல்வேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஸ்ரீவைகுண்டம் நாங்குநேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. சாத்தான்குளத்திற்கு நெருக்கத்துலலாம் மழை வந்து பதிவாகிட்டு அப்படிங்கும்பொழுது கண்டிஷன்ஸ் எவ்வளோ பெட்டராக இருந்தது அப்படிங்கிறத நம்மளால் வந்து உறுதி பண்ணிக்க முடியும். இவை போக இப்போ கோவில்பட்டி அருகில் மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. அதை நான் மீண்டும் மீண்டும் சொல்ல விரும்பல. தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகள், வடமேற்கு பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆப்வியஸ்லி சாத்தூர் மாதிரியான இடங்கள், விருதுநகர் மாவட்ட பகுதிகள் தான், அங்கேயும் மழையானது அங்குமிங்குமாக பதிவாகலாம். அதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. கேரளாவில் ரன்னி வனப்பகுதிகளில் சில இடங்களில் கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புனலூர், பம்பா இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் பலத்த இடியுடன் கூடிய சூறைக்காற்றுடனான மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறத இங்கே நான் உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பேச்சிப்பாறை அணை, சித்தாரல், அதே போல் நம்மளுடைய சிவலோகம், இந்த மாதிரியான இடங்களும் பலனடையும். கடையநல்லூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். ஆக மொத்தத்தில் தென்காசி மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் ஆங்காங்கே மழை பதிவாகலாம். அதற்கான அமைப்பு என்பது உண்டு. மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. கம்பம் பேரையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், போடி நாயக்கனூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில், ஸோ ராஜபாளையம் மற்றும் கடையநல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சில இடங்களில் மழை வந்து பதிவாகலாம். ஸோ இங்கெல்லாம் வந்து கண்டிஷன்ஸ் நல்லா இருக்குது, மழை பதிவாக தாங்கிறத பார்க்கலாம். அதே போல் தான் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் புதுக்கோட்டை காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், மதுரை புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், சிறுமலை சுற்று வட்டார பகுதிகளில், நத்தத்திற்கு நெருக்கத்தில் மதுரை திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட கண்டிஷன் ஃபேவரபுளாக தான் இருக்குது. ஃபேவரபுளாக இருக்குனாக்கா ஓரளவிற்கு சாதகமாக இருக்குதுன்னு சொல்லலாம். இப்போ நான் முதல்ல சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போ இந்த ராஜபாளையம், அதே போல் நம்ம ராஜபாளையத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்கள், ராஜபாளையம் கடையநல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையிலலாம் கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரியே நம்ம நெல்லை மாவட்டத்தில், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய சில இடங்களெல்லாம் கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. பட் இப்போ மதுரை மாவட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா இது நம்ம வந்து ரொம்ப ஃபேவரபுள்னு சொல்ல முடியாது. பட் it is favourable. ஒருவேளை மழை மேகங்கள் ஃபார்ம் ஆனிச்சுன்னா it may give benefit அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இவை போக நம்ம பாலக்காடு கணவாய் பகுதிகளில் கூட நம்ம பழனி தாராபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் ஏதேனும் இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். வெள்ளாம்பட்டி, களிமண்டயம் அல்லது அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், ஒட்டன்சத்திரம் மாதிரியான இடங்கள் எல்லாம் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஸோ எவ்வளோ மழை கிடைக்குதோ அதை நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஏன்னா கண்டிஷன்ஸ் வந்து இனிமேல் தான் வந்து பெட்டராகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ ஏர்லி மார்னிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா நேற்றுமே இது வந்து நடந்தது, இன்றுமே இது நடப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. மன்னார் வளைகுடா பகுதிகளில் மழை மேகங்கள் திரள்வது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால மண்டபம், ராமேஸ்வரம் அந்த மாதிரியான இடங்கள்லாம் மழை வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தான் நம்ம திருவாரூர் மாவட்ட தெற்கு பகுதிகளில், இவை தவிர்த்து நம்ம தஞ்சாவூர் மாவட்ட தெற்கு பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்ட வடக்கு கடலோர பகுதிகளிலும் ஆங்காங்கே மழை வந்து 30ஆம் தேதி அன்று காலை நேரத்துலலாம் பதிவாகலாம், இல்லை அதிகாலை நேரத்தில் பதிவாகலாம். It depends, ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். பட் அதற்கான சாத்தியக்கூறுகள் அமைப்பு என்பது இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளில் கூட வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்படும் காலை நேரத்தில். குறிப்பாக அதிகாலை நேரத்தில் சில இடங்களில் மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அது வந்து சூழல்களை பொறுத்து இந்த மழை வாய்ப்புகள் என்பது வந்து அமையும். இலங்கையிலும் உட்பகுதிகளில் பலத்த இடியுடன் கூடிய கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்த 24 மணி நேரத்தில் இருக்கிறது. தற்பொழுதும் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஸோ மட்டக்களப்பிற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழையானது பதிவாக இருக்கக்கூடும். அப்படி பதிவாகலைன்னா பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. மகோயா, அதே போல் பதுளை மற்றும் மட்டக்களப்பு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பொலனூர்வா சுற்று வட்டார பகுதிகளெல்லாம் இடியுடன் கூடிய மழையானது பதிவாகலாம். கண்டி, நுவரெலியா மாதிரியான இடங்களெல்லாம் இந்த காலகட்டத்தில் மழை பதிவாகலைன்னா வேறு எந்த காலகட்டத்தில் தான் மழை பதிவாகும். ஸோ இதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஃபேவரபிள் கண்டிஷன். மாங்குளம், புளியங்குளம், வவுனியா மாதிரியான இடங்களில் திடீரென மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இது வெப்பச்சலன மழை. ஸோ யாழ்ப்பாணத்தில் கூட திடீரென வானம் மிரட்டி கொண்டு இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவாக வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அதே போல தான் இலங்கையினுடைய தெற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். ஸோ இலங்கையை பொறுத்தவரையில் பல்வேறு இடங்களிலும் இந்த இடியுடன் கூடிய மழையானது பதிவாகும். ஆனால் இது வந்து வடகிழக்கு பருவமழை அளவிற்கு ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு மழையாக இருக்காது. இடியுடன் கூடிய மழையாக பதிவாகும். மழை முடிந்த பிறகு அது அப்படியே நம்ம கடந்து செல்ல வேண்டியது. இப்போ ஆவுடையார் கோயிலில் 96 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்கிறது. லாஸ்ட் 24 ஹவர்ஸில் நமக்கு தெரிய வருது. ஸோ அதனால அங்கே வந்து மிகப்பெரிய அளவில் சேதம் ஏற்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, அதாவது ஓவராலாக நம்ம பார்க்கும்போது இப்போ ஒரு பருவமழையில் எந்த அளவுக்கு இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்குமோ அந்த மாதிரி வந்து கிடையாது. அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில் எந்த இடத்துல 96 மில்லிமீட்டர் அளவு மழை இல்லை 100 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறதோ அங்கு சில பல இடர்பாடுகள் இருக்கும். அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு பெரிய அளவில் அதனுடைய இம்பேக்ட் என்பது வந்து இல்லை. ஸோ அதுதான் நம்ம வந்து சொல்கிறோம். இது வந்து வடகிழக்கு பருவமழையில் ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வந்து இம்பேக்ட்ஃபுல்லான சில விஷயங்கள் தொடர்ந்து ஒரு இடத்துல மழை பதிவாகும் போது இருக்கும். பட் இப்போ வந்து அதற்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது என்பது ஓகே தான். இந்த மழை வந்து தேவை அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ கோடியக்கரை மாதிரியான இடங்களில் கூட நாளை மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. இனி மே மாதத்தில், அதாவது அடுத்து பிறக்க இருக்கக்கூடிய மாதத்தில் நிச்சயமாக தமிழகத்தின் சில இடங்களில் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. அதே சமயம் பகல் நேர வெப்பநிலையும் அதிகரிக்கும் கடலோர பகுதிகளில். அதையும் நம்ம எதிர்கொண்டு தான் தீரணும். இதில் சில வாட்ஸ்அப்பில் ரூமர் மாதிரியான விஷயங்களும் பரவிட்டுருக்கு. அது வந்து ஓவராலான விஷயங்கள். அது வந்து ஆவரேஜாக அதை எடுத்து அதை பார்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்க வேணாம். வெப்பநிலை அதிகமாக இருக்கும், அதில் மறுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக வெப்பநிலை அதிகமாக தான் இருக்கும். பட் அதை நம்ம எதிர்கொண்டு தான் தீரணும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளை தற்காத்து கொள்ளணும். வெப்பச்சலன மழை உட்பகுதிகளில் இடியுடன் கூடிய மழையாக பதிவாகும். அதனால கடலோர பகுதிகளில் புழுக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுதான் இப்போ பெரிய ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான ஃபேக்டர். வடகடலோர மாவட்டங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ 3ஆம் தேதியெலாம் உட்பகுதிகளில் நல்ல மழை பதிவாக தொடங்கிட்டுனா வடமேற்கு உள் மாவட்டங்களிலேயோ இல்லை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்களேன், கள்ளக்குறிச்சியிலையோ உளுந்தூர்பேட்டையிலையோ இல்லை நம்ம விழுப்புரம் மாவட்ட பகுதிகளிலேயோ இடியுடன் கூடிய மழை பதிவாகுதுன்னா புதுச்சேரியில் புழுக்கமாக இருக்கும். ஸோ இது வந்து இப்படி தான் இருக்கும் இந்த கண்டிஷன்ஸ். ஸோ அதுக்கு நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆகிக்க வேண்டியது தான், வேறு வழி கிடையாது. உள்ளே நல்லா மழை பெய்யுதுனாலே இங்கே நமக்கு வந்து கண்டிஷன் வந்து கொஞ்சம் கடலோர பகுதிகளுக்கு கொஞ்சம் டிப்பிக்கலாக தான் இருக்கும். அதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதை தான் நம்ம மே மாதத்தில் ஃபேஸ் பண்ண போகிறோம். இது நம்ம ஏற்கனவே சந்தித்த விஷயங்கள் தான். இதில் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும், உக்கிரமாக இருக்குங்கிறதுலாம் வேறு. வேரியேஷனுங்கிறது ஒரு அதிகபட்ச வெப்பநிலையில் ஒரு 0.5 degree Celsius to 1 degree Celsius variations இருக்கலாம், அவ்வளோதானே தவிர்த்து அது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அது ரொம்ப ஈஸின்னு சொல்ல. பட் வெப்பநிலையை நீங்கள் எதிர்கொள்ள தயாராகி கொள்ளுங்கள். முடிந்தவரை அதிகமாக நீர் அருந்துங்க. ஸோ வெயில் காலத்தில் என்ன மாதிரியான நடைமுறைகளை கடைபிடிக்கணுங்கிறது ஆண்டாண்டு காலமாக நம்ம எல்லாம் செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒன்றும் புதுசாக நம்ம செய்யலை. அதனால் அதுக்கெல்லாம் வந்து வழிகாட்டுதல் தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். சரி, இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகள் பட்டியலை பொறுத்தவரையில் ஆவுடையார் கோயில் புதுக்கோட்டை மாவட்டம் 96 மில்லிமீட்டர், பூதலூர் தஞ்சாவூர் மாவட்டம் 69 மில்லிமீட்டர், மண்டபம் ராமநாதபுரம் 58 மில்லிமீட்டர், திருவாடனை ராமநாதபுரம் மாவட்டம் 48 மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் 44 மில்லிமீட்டர், திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டம் 44 மில்லிமீட்டர், சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் 43 மில்லிமீட்டர், பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் 41 மில்லிமீட்டர், புத்தன் அணை கன்னியாகுமரி மாவட்டம் 40 மில்லிமீட்டர், சோலையாறு அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், மஞ்சளார் தேனி மாவட்டம் 36 மில்லிமீட்டர், காட்டுமன்னார் கோயில் கடலூர் மாவட்டம் 34 மில்லிமீட்டர். நேற்றைய நிகழ்நேர தகவல்களில் அந்த விஷயங்களை மென்ஷன் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன் காட்டுமன்னார் கோயிலை. ஸோ 34 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. தங்கச்சி மடம் ராமநாதபுரம் மாவட்டம் 31 மில்லிமீட்டர், பாம்பன் ராமநாதபுரம் மாவட்டம் 30 மில்லிமீட்டர், திருமானூர் அரியலூர் மாவட்டம் 27 மில்லிமீட்டர், கழுகுமலை தூத்துக்குடி மாவட்டம் 27 மில்லிமீட்டர், லால்பேட்டை கடலூர் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், மதுகூர் தஞ்சாவூர் மாவட்டம் 23 மில்லிமீட்டர், கழியல் கன்னியாகுமரி மாவட்டம் 23 மில்லிமீட்டர், ஆனைமலை கோயம்புத்தூர் மாவட்டம் 22 மில்லிமீட்டர், அதிராம்பட்டினம் தஞ்சாவூர் மாவட்டம் 20 மில்லிமீட்டர், பெரியார் தேனி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம் 17 மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை கன்னியாகுமரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர். ஆனைக்கிடங்கு கன்னியாகுமரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர். அரல்வாய்மொழி கன்னியாகுமரி மாவட்டம் 14 மில்லிமீட்டர். மயிலாடுதுறை மாவட்டம் 14 மில்லிமீட்டர். கெட்டி நீலகிரி மாவட்டம் 11 மில்லிமீட்டர். பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 10 மில்லிமீட்டர். முக்கூடல் அணை கன்னியாகுமரி மாவட்டம் 9 மில்லிமீட்டர். தொண்டி ராமநாதபுரம் மாவட்டம் 9 மில்லிமீட்டர். செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 9 மில்லிமீட்டர். மணல்மேடு மயிலாடுதுறை மாவட்டம் 8 மில்லிமீட்டர். கன்னிமார் கன்னியாகுமரி மாவட்டம் 8 மில்லிமீட்டர். தீர்த்தாண்டதனம் ராமநாதபுரம் மாவட்டம் 7 மில்லிமீட்டர். ராதாபுரம் திருநெல்வேலி மாவட்டம் 7 மில்லிமீட்டர். அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் 7 மில்லிமீட்டர். நன்னீலம் திருவாரூர் மாவட்டம் 7 மில்லிமீட்டர். கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் 6 மில்லிமீட்டர். குந்தாபாலம் நீலகிரி மாவட்டம் 6 மில்லிமீட்டர். குடவாசல் திருவாரூர் மாவட்டம் 5 மில்லிமீட்டர். பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் 5 மில்லிமீட்டர். நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் 5 மில்லிமீட்டர். பந்தலூர் நீலகிரி மாவட்டம் 5 மில்லிமீட்டர். நகுடி புதுக்கோட்டை மாவட்டம் 4 மில்லிமீட்டர். சிதம்பரம் அண்ணாமலை நகர் கடலூர் மாவட்டம் 4 மில்லிமீட்டர். பூதபாண்டி கன்னியாகுமரி மாவட்டம் 3 மில்லிமீட்டர். பாலமோர்குளம் ராமநாதபுரம் மாவட்டம் 3 மில்லிமீட்டர். நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 3 மில்லிமீட்டர். அதே போல் வட்டானம் ராமநாதபுரம் மாவட்டம் 3 மில்லிமீட்டர். ஏற்காடு சேலம் மாவட்டம் 2 மில்லிமீட்டர். காக்காட்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் 2 மில்லிமீட்டர். ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் 2 மில்லிமீட்டர். சேத்தியாத்தோப்பு கடலூர் மாவட்டம் 2 மில்லிமீட்டர். எம்ரால்ட் நீலகிரி மாவட்டம் 2 மில்லிமீட்டர். கிளான் மார்கன் நீலகிரி மாவட்டம் 2 மில்லிமீட்டர். ஆழியார் கோயம்புத்தூர் மாவட்டம் 2 மில்லிமீட்டர். பார்வுட் நீலகிரி மாவட்டம் 2 மில்லிமீட்டர். போடி நாயக்கனூர் தேனி மாவட்டம் 1 மில்லிமீட்டர். சோத்துப்பாறை அணை தேனி மாவட்டம் 1 மில்லிமீட்டர். வைகை அணை தேனி மாவட்டம் 1 மில்லிமீட்டர். ராமநாதபுரம் மாவட்டம் 1 மில்லிமீட்டர். ஸோ பொள்ளாச்சியில் மழை வந்து பதிவாகல நேற்றைய தினம். ஆனால் பொள்ளாச்சியில் மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது. அதை நிகழ்நேர தகவல்களில் கூட உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். ஸோ ரேடார் படங்களில் மழை மேகங்கள் பதிவாகியுமே பொள்ளாச்சியில் மழை பதிவாகலை அப்படிங்கிறது ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஆனால் ஆனைமலையில் மழையானது பதிவாகி இருக்கிறது. இதுதான் ஆச்சரியத்தக்க விஷயமாக இருக்கிறது. ஸோ ரேடார் படங்களில் ஆனைமலையிலையும் மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது. வேட்டைக்காரன்புதூர் மற்றும் பொள்ளாச்சி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது. ஆனால் பொள்ளாச்சியில் மழை பதிவாகலைங்கிறது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். இடி சத்தம் மட்டும் அதிகமாக இருந்ததாக அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து தெரிவித்திருந்தாங்க. இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கிடுறேன். பஞ்சவர்ணம் கணேசன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரை வெதர் எண்ணூர் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அந்த ட்ரை வெதர் தான் இருக்கும், கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகும் போது நம்ம பார்க்கலாம். சஞ்சீவி முருகன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வணக்கம் சகோ, எப்படி உள்ளீர்கள்? கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மழை வாய்ப்பு உள்ளதா?
மானே தேனே பொன்மானே என்ன சகோ இது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லை, எனக்கு அது புரியல அந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி. பட் கள்ளக்குறிச்சிக்கான மழை வாய்ப்புகள் என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்லணும். அதனால தான் நம்ம வந்து கடலோர பகுதிகளில் புழுக்கம் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். ஸோ உட்பகுதிகளில் குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாதிரியான இடங்களில் மழை பதிவாக தொடங்கிட்டுனா அந்த மாவட்டத்தில் ஓரளவிற்கு பெட்டரான ரெயின்ஃபால் ரெக்கார்டாக கொண்டு இருக்கக்கூடிய நிலையில் கடலோர பகுதிகளில் புழுக்கங்கள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் மதன் சிங் அப்படிங்கிற நண்பர் வந்து, வணக்கம் சார், மானாமதுரைக்கு இப்போ வர ஒரு மாதமாக மழை இல்லை சார், மழை எப்போ சார் பெய்யும்? ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். அது எப்போவுமே கொஞ்சம் அட்வான்டேஜ் நிறைந்த ஒரு பகுதி தான் இந்த காலகட்டத்தில். பட்டு மழை பதிவாகலைங்கிறது வருத்தமாக தான் இருக்குது. இன்றைக்குமே தென் மாவட்டங்களுக்கு, தென் உள் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. ஸோ சிவகங்கை மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அப்படி இல்லை என்றாலும் கூட அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கலாம். கண்டிப்பாக மே மாதத்தில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா சுமால் ரெயின் தம்பி, thanks அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்துறதுக்கு நன்றி. சிவபிரகதீஷ் சிவபிரகதி, கரூர் மாவட்டத்தில் எப்பொழுதும் மழை வரும் ப்ரோ? கண்டிப்பாக வரும் ப்ரோ, ஆனால் கொஞ்சம் நாள் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். கரூர் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா வெப்பநிலை வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. எதன் அடிப்படையிலனாக்கா இப்போ இந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா கடல் ரொம்ப தூரம், அந்த சைட்லேயும் கடல் ரொம்ப தூரம், அதோட அமைப்பே வந்து அப்படிதான். ஸோ அதனால் இந்த வெப்பநிலை வந்து கொஞ்சம் அசாதாரணமாக தான் இருக்கும். பட் இதை நம்ம எதிர்கொண்டு தான் தீரணும். வெப்பச்சலன மழைக்கு சாதகமான அமைப்பு வரும்பொழுது தான் பதிவாகும். மே மாதத்தில் கண்டிப்பாக மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். அதுக்கப்புறம் சந்தானம் KSU அப்படிங்கிற நண்பர் வந்து, கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே கொடியூர் லேசான மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். ஸோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நேற்று வந்து கொடியூரில் மழையானது பதிவாகி இருக்கிறது. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதுக்கப்புறம் RKS creations அப்படிங்கிற ஐடியிலேருந்து நண்பர் ஒருவர், மதுரை மாவட்டம் ஏழுமலை அருகில் ஐயம்பட்டியில் நல்ல மழை 27/4/2025 அண்டு 28/4/2025 20ன்னு போட்டிருக்காரு. 2 நாட்களுக்கு 2 நாட்களும், அதாவது 27ஆம் தேதி 28ஆம் தேதி நல்ல மழை பதிவாகி இருக்கிறது. அதை நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. இன்றுமே பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மேற்கு பகுதிகளுக்கு கண்டிஷன் ஓரளவிற்கு, அதாவது நேற்று இருந்ததை விட கொஞ்சம் குறைவுன்னு சொல்லலாம். பட் ஆனால் கண்டிஷன் நல்லா தான் இருக்குது, பார்க்கலாம். தொடர்ந்து 2 நாள்னு சொல்லிட்டீங்க. ஸோ 3வது நாளும் பதிவாகுமாங்கிறது ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம்தான். பட் பதிவானால் ஹேட்ரிக் தானே. ஹேட்ரிக்னா இப்போ கிரிக்கெட்டில் சொல்கிறாங்களே, தொடர்ந்து ஒரு 3 விக்கெட் எடுத்தாக்கா ஹேட்ரிக் அப்படிங்கிற மாதிரி. ஸோ 3 நாட்களாக தொடர்ந்து ஒரு இடத்துல மழை பதிவாகுவது என்பது ரொம்ப அரிதான விஷயமாக இருக்கும். செந்தில்குமார் அப்படிங்கிற நண்பர் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் மழை எப்பொழுது? இப்போதான் கொடியூருங்கிற பகுதியில் நேற்று மழை பதிவானதாக நண்பர் ஒருவர் பகிர்ந்திருந்தார். ஸோ முன்ன பின்ன இருக்கும், வருங்காலங்களில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்பலாம். அடுத்து வரக்கூடிய சில நாட்கள்லேயே மழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சுதாகர் அப்படிங்கிற நண்பர் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் இழுப்பூர் பகுதியில் எப்போது மழை பெய்யும் சொல்லுங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ இழுப்பூர் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, திருச்சி மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, ஒரு உட்பகுதிகளின் அந்த இதில் தான் அதை நம்ம கன்சிடர் பண்ணணும். பார்க்கலாம், மழைக்கான வாய்ப்பு வரும்பொழுது நான் வந்து பகிர்றேன். மழைக்கான வாய்ப்பு இருக்குது, மே மாதத்தில் கண்டிப்பாக மழை பதிவாகும். அதுக்கப்புறம் குமார் அப்படிங்கிற நண்பர் வந்து விருதுநகர் கிழக்கு மழையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். ஆமாம், கிழக்கு வந்து இப்போ அபிராமம் அருகில் மழை மையங்கள் இருக்குது. ஸோ கிழக்கு பகுதிகள்னா நீங்கள் சொல்கிறது பந்தலக்குடி அந்த மாதிரியான இடங்கள் தான். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் தான். இப்போ ஆனால் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் சில இடங்களில் மழை மையங்கள் பதிவாகுது. பார்க்கலாம், கண்டிஷன் ஃபேவரபுள் ஆகும்பொழுது மழை வந்து பதிவாகலாம். பட் அத்தனையும் நான் சொன்னேன் இல்லையா, வெப்பச்சலன மழைங்கிறது ஒரு தவம் மாதிரி, அது வந்து அமையணும், அப்போ தான் வந்து சாத்தியப்படும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ நம்மளால் இதுதான் பண்ண முடியும். இயற்கையின் கையில் தான் அனைத்தும் இருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்தவரையில் இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.